இதுதான் எங்கள் வீடு, தோட்டம் எல்லாமே. பூரா தோட்டம் பூரா பதவில் ஏறி போச்சு. பதவில் ஏறினதுனால அதுக்கப்புறம் ஆ வச்சுக்க வச்சுக்க பதவில் ஏறினதுனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதாயிருச்சு. அதனால் ஆட்டுப்பட்டி போட்டதுக்கப்புறம் பூரா காடெல்லாம் ஓரளவுக்கு சுத்தமாகிடுச்சு. இனி நம்ம டிராக்டர் வச்சு சுத்தம் பண்ணோம்னா கம்ப்ளீட்டாக எல்லாம் பூரா ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டுற போது கம்ப்ளீட்டாக எல்லாம் சுத்தமாயிரு. நிறையா பதவல் வந்ததுனால சிக்கலாக போச்சு. அதனால நல்ல வேளை இவங்க ஆட்டுப்பட்டிக்கார் வந்தாங்க. அவங்க வந்து எங்களுக்கு இந்த ஆட்டுப்பட்டி போட்டதுனால கண்டிப்பாக ஆட்டுக்கு வந்துட்டு உரமும் அதிகமாக வந்து சேர்ந்துருக்கு. அதே நேரத்தில் எங்களுக்கு காடும் சுத்தமாயிருச்சு. உண்மையிலுமே அவங்க வந்தது எங்களுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷமாக போச்சு. பாருங்கள், இதுதான் எங்கள் தோட்டம். இது இந்த அந்தல இருக்கிறது வந்து பிஎஸ்ஜி, நீலம்பூரில் இருக்கிற பிஎஸ்ஜி இன்ஜினியரிங் காலேஜோட ஹாஸ்டலு. நேராக உங்களுக்கு தெரிகிறது பிஎஸ்ஜி காலேஜுக்கு நேர் பின்னாடியே தான் எங்கள் தோட்டம் இருக்குது நீலம்பூரில். இதோ அங்கே கொஞ்சம் அந்த காம்பவுண்டு மேலால் தெரியுது பாருங்க, அதுதான் பிஎஸ்ஜி காலேஜு. பாருங்கள், தென்னை மரமெல்லாம் வச்சதெல்லாம் ஒரு சிலதெல்லாம் வந்துருச்சு. பாருங்கள், இந்த அங்கே இருக்கிறது நாலு மரமும், ஒன்று ரெண்டு மூணு நாலு மரமும் நாட்டு மரம். வேறு அங்கே ஒரு ஒத்த மரம் ஒன்று இருக்குது, அதுவுமே நாட்டு மரம். அதுக்கப்புறம் இந்த இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த செவ்வரளி முட்டு வர்ற மரம். பாருங்கள், லைனாக செவ்வரளி மரம் வச்சுருக்கிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து மரம். பத்து மரம் வந்து செவ்வரளி மரம் வந்துருச்சு. ஆனால் வச்சது வந்து கிட்டத்தட்ட முப்பது மரத்துக்கு மேலே வச்சோம். ஆனால் நிறைய மரம் பட்டு போயிடுச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ வந்து மறுபடியும் திருப்பி வாங்கி நாட்டு மரமே வச்சுருக்கிறோம். பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா அங்கே நாட்டு மரம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அங்கே ஒன்று ஏழு எட்டு ஒம்பது பத்து மரம் மறுபடியும் வச்சுருக்குறோம். பார்த்தீங்கனாலே தெரியுது. இதுதாங்க நம்மளோட தோட்டம். எங்கள் தோட்டத்தை சுற்றியுமே பூராமே வீடு ஆயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் ஒரே வீடுக்கு தான். ஒரு காலத்தில் இந்த இடத்துக்கு வர்றக்கே பயமாக இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், பூரா வீடுக்கு தான். இப்போ எங்கள் இடம் மட்டும்தான் காலி இடமா இருக்குது. அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே பூரா வீடாயிருச்சு. எங்கள் ஊர் நீலம்பூர், நீலம்பூர் கோயம்புத்தூர் நீலம்பூர். பாருங்கள், நீலம்பூர் ஃபுல்லாகவே பூரா வீடுகாயிருச்சு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஊர். நம்மளுக்கு ஏதோ எங்கள் தாத்தா காடு சம்பாரித்து வச்சுட்டு போனதுனால நாங்கள் இன்றைக்கி காடு வச்சு ஏதோ விவசாயம் பார்க்க முடியுது.
எப்படியோ தென்னை மரங்களெல்லாம் எப்படியோ வர வச்சிட்டோம். இன்னும் மிச்சம் வச்சுருக்கிற தென்னை மரமும் வந்துருச்சுன்னா அதே போகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு இந்த காட்டில் வந்து மறுபடியும் ஓட்டி விட்டு போட்டு முதல் மாதிரி வாழையே போடலான்ட்டு இருக்கிறேன். வாழை போட்டால் பிரச்சனை இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தண்ணி விடுறது மட்டும்தான். காய்கறி வெள்ளாமை பண்ணால் டெய்லி ஆள் பிரச்சனை இருக்குது. அதனால் வாழை போடலாமான்னு நினைக்கிறோம். பார்க்கலாங்க. முதல்ல ஒரு மூணு வருஷம் வாழை போட்டோம், ஜம்முன்னு வந்தது. இந்த ட்ரிப்புன்னு என்ன பண்ணலாம்னு தெரியல, பார்ப்போம். பாருங்கள், ஆடு பட்டி போட்டுருக்கிறோம். ஆடு எத்தனை கிட்டத்தட்ட இதில் ஆயிரம் ஆட்டுக்கு பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, குட்டியோடு சேர்த்து. குட்டிகள்லாம் வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொடாப்பில் போட்டு வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ காலையில் ஆடு போகையில் எல்லாத்துக்கும் ஆட்டுக்கு குட்டிக்கு எல்லாம் பா பால் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொடாப்பில் வச்சு பூட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து திரும்பவும் வந்து ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுக்கு கொடுப்பாங்க சாயங்காலம்.
அம்மா
பாருங்க, இதுதான் இதுதான்.
ஏ அப்பா, எங்க எங்க அம்சிட்டு இருக்காங்க.
ஓ ஆ ஆ சரி சரி சரி. ஓ எதுக்கு கத்துதுங்க? ஏன் கத்துறீங்க? ஜூஜு ஆட்டுக்குட்டி கத்துது பாருங்க.
அம்மா அப்பா நீயே
ஓ அமுச்சி எடுத்தார் சொல்லு, அதை விடு சொல்லு உனக்கு அமுச்சி.
அம்ச்சி அரியா விடு.
ஆ
அம்மா
என்னத்தை?
உங்க அம்மாட்ட விடுறதாங்க.
ஆ அதோ அவங்க அம்மாட்ட விடுறதா? அறிவு அறிவுன்னு அறிவு தான்.
அம்மா
இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து இவங்கெல்லாம் நீ ஆடு ஓட்டுறதுக்கு ஓட்டிகிட்டு போகிற கிளம்பிடுவாங்க. கிளம்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு மத்தியானம் ஒருக்கா தண்ணி குடிக்கிறதுக்கு வருவாங்க, ஆட்டுகளுக்கெல்லாம் தண்ணி வச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் போனாங்கன்னா சாயங்காலம் தான் வருவாங்க.
அம்மா
பாருங்கள், அந்தால தெரிகிற ஊர் வந்து முதலிபாளையம், முத்துக்கவுண்டன்புதூர் பஞ்சாயத்து முதலிபாளையம். இதுவும் முத்துக்கவுண்டன்புதூர் பஞ்சாயத்து சேர்ந்தது, ஆனால் நீலம்பூர். பாருங்க, பக்கம் பக்கம் ரெண்டு ஊர் ஜாயிண்டே ஆயிடுச்சு. பாருங்க, ஆட்டுக்குட்டிகள்லாம் எல்லாம் உன்னையெல்லாம் சுத்தம் பண்ணி நீட்டாக ஃபென்சிங் போட்டு வச்சிடணும். ஃபென்சிங் போடலைன்னா பின்னாடி பிரச்சனை தான். ஏன்னா இங்கே இதுதான் சாந்தி அங்கே போகிறப்ப அந்த ஆட்டுக்காரரோட நாய் வந்து குலைக்குது பாருங்க. சாந்தி இந்தளவா எங்கேயாவது கடிச்சு வச்சிட போகுது.
தம்பி, அந்த சோலார் கிட்ட அடைச்சு விட்டீங்கன்னா சரி, இன்னும் நல்லா வரும் அங்க தண்ணி. ஏன் வேஸ்ட் நீ கம்மியா போயிட்டு இருக்குதுங்க. அடைச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைங்கிற போது ஓப்பன் பண்ணிக்கோங்க.
எங்கே அடைச்சுட்டா?
அவங்க ரெண்டு பக்கம் வர மாதிரி விட்டுருக்காங்க.
ஓ, இந்தளவு விட்டா இங்கே எங்கே திறந்து விட்டுருந்தா தானே வரு.
வரல, சும்மா
திறந்து விடலைன்னா அது அந்த பக்கம் எப்பவும் போல் போகிறது தான் போகுது.
என்ன பண்றாரு பாருங்க.
ஆட்டுக்குட்டி கூட விளையாண்டுக்கிறோம். ஐயோ குட்டி என்னாச்சு அப்படின்னு கேட்குறா.